திமுகவுடைய ஆட்சி, நம்மகிட்ட அதிகாரம் இல்லை, முதலமைச்சர் நம்ம இல்லை, அமைச்சர் நம்ம இல்லை. 525 வாக்குறுதி கொடுத்தாங்க. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க. ஆண்டுக்கு 10 லட்சம் வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க. 5 வருஷத்துல 50 லட்சம் வேலை வாய்ப்பு தனியார் துறையில், அரசு துறையில் 3 லட்சம் வேலை வாய்ப்பு. இதெல்லாம் நான் உதயகுமார் சொல்லலை, உங்களுக்கு தெரியும். அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார். ஆனால் 4 வருஷம் முடிஞ்சு வீட்டுக்கு போக போறார். இது வரைக்கும் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்காருன்னா புள்ளி விவரத்தில் 17,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்ததாக தனியார் துறையிலே சொல்லுகிறாங்க. சரி, மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துன்னு சொன்னீங்களே, அதை எப்போ பண்ணுவீங்கன்னா அது எங்கள் கையில் இல்லை. சரி, நீட் தேர்வு ரத்து பண்ணுவீங்களே எப்பன்னு கேட்டால் அது எங்கள் கையில் இல்லை. அப்போ எதுதான் உங்கள் கையில் இருக்குன்னா, இளைஞர்களை விசாரணைக்குன்னு காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போவோம், அவங்க உடம்புல இருக்கிற உயிரை நாங்கள் காவல்துறை மூலமாக பறிப்போம். இந்த திமுக அரசு என்று சொன்னால் இளைஞர்களுடைய உயிர் ரத்தக்கரை படிந்திருக்கிற அரசு தான் இந்த மக்கள் விரோத திமுக அரசு. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் குற்றச்சாட்டா சொல்லலை. கள்ளக்குறிச்சியில இங்க படிச்சவங்க பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க, இந்த நாட்டினுடைய வருங்கால மன்னர்கள் இளைஞர்கள் இருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனாங்க, அந்த குடும்பம் அனாதையா போச்சு. 10 லட்சம் கொடுத்தாங்க அரசுல. அது நம்ம யாரும் விமர்சிக்கல. 10 லட்சம் கொடுத்தாங்க அந்த குடும்பத்துக்கு. இங்க அஜித்குமார் என்கிற அந்த இளைஞன், தந்தையை இழந்த இளைஞனை தாய் வைராக்கியத்தோடு அவரை வளர்க்கிறார். 2 ஆண் குழந்தைகள். அவன் சிங்கம் போல வளர்ந்து வேலை வாய்ப்பு கிடைக்கல. கடைசியில கோயில் காவலாளி வேலை தன் தாயை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக போறான். இப்ப அவன் உயிர் இன்றைக்கு விசாரணையில போகிற போது காவல் நிலையத்துல கொடூரமா தாக்கி உயிரை பறிச்சுட்டாங்க, படுகொலை பண்ணாங்கன்னு உதயகுமார் சொல்லல, மாண்புமிகு நீதியரசர் நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இதெல்லாம், நீங்களும் பிள்ளை பெற்றவங்க, நானும் பிள்ளை பெற்றிருக்கிறேன், இங்க இருக்கிறவங்க எல்லோருக்குமே குழந்தைகள் இருக்கிறாங்க. பெத்த தாய்க்கு தான் அந்த குழந்தையை இழந்தா அந்த வலி தெரியும். இன்றைக்கு தன்னுக்கு கொல்லி போட மகனை வளர்த்த அந்த தாய் அந்த பிள்ளைக்கு கொல்லி போட்டு இன்றைக்கு நிராதரவாக இருக்கிறது என்று சொன்னால் இது அந்த தாய் செய்த பாவம் அல்ல, அஜித்குமார் செய்த பாவம் அல்ல, நாம் செய்த பாவம். இந்த ஸ்டாலின் அரசு இந்த நாட்டிலே தொடர்கிற காரணத்தினால்தான் இது போன்ற அக்கிரமங்கள், அநியாயங்கள். ஒரு கொலை இல்லை, 25 கொலை, 25 கொலை. போதைப் பொருள் நடமாட்டம் ஒழியணும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா ஒழிக்க முடியல.
லஞ்ச லாவணியம் ஒழியணும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா ஒழிக்க முடியல. சட்டம் ஒழுங்கு ஒழியணும், பாதுகாக்கணும், இந்த கலாச்சார சீரழிவு ஒழியணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா ஒழியல. இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை ஒழியணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனா ஒழியல. அப்ப என்ன செய்யணும்? ஒரே தீர்வு தான் இருக்கு. சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படணும், பாலியல் வன்கொடுமை ஒழிக்கப்படணும், நீட் தேர்வு ரத்து செய்யப்படணும், கல்வி கடன் ரத்து செய்யப்படணும், போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்தணும், கொலை கொள்ளையை ஒழிக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கிறது. ஸ்டாலின் திமுக அரசை ஒழித்தால் இது எல்லாம் ஒழிஞ்சு, ஒரே வழி. இது ஏதோ உதயகுமார் அண்ணா திமுக எதிர்கட்சி துணைத் தலைவர்னால நான் சொல்லல. சட்டமன்றத்தில் பேசி பார்த்தோம், நேரலையில காமிக்கிறது இல்லை. எங்க அவனுடைய எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இதை பற்றி பேசுறார், பேச விட மாட்டுறாங்க. எங்களை குண்டு கட்டா தூக்கிட்டு போயிடுறாங்க. அது எனக்குன்னே ஒரு 4 காவலர் அங்க ரெடியா வச்சிருக்காங்க சட்டசபையில். இந்த உதயகுமார் பையன் மொட்டை பையன் எப்ப பார்த்தாலும் கத்துவான், தூக்குடா அவனை முதல்லன்னு என்னைய தூக்குறாங்க. நானும் 2 தடவை உதறி உதறி பார்த்தேன். அப்புறம் பொதுச் செயலாளர் சொன்னார், அப்படிலாம் செய்யக்கூடாதுப்பா, சட்டத்தை நம்ம மதிக்கணும். அவன் சட்டத்தின் ஆட்சி நடத்தினா நம்ம சட்டத்தை மதிக்கலாம். அவன் காட்டாட்சி நடத்துகிற போது நம் இந்த மக்களை எப்படி காப்பாற்றுவது? அதனால்தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த காட்டாட்சி தர்பாருக்கு முடிவுரை எழுதுவதற்கு, இந்த மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதுவதற்கு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற எழுச்சி பயணத்தை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஜூலை 7 தொடங்கி இருக்கிறார். இந்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நேரலையை, தமிழக சட்டமன்றத்திலே நேரலையை இன்றைக்கு ரத்து செய்து, தடை செய்து, ஜனநாயக படுகொலை செய்து வந்த ஸ்டாலின் திமுக அரசு இப்போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய எழுச்சி பயணத்திலே பேரலையாக மக்கள் கடல் அலையாக வரவேற்க தயாராக இருக்கிறார்களே. முடிந்தால் தடுத்து பார். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மலர்வது நிச்சயம் என்று சொல்லி ஆதரிப்பீர். இரட்டை இலை வெற்றி பெறச் செய்வீர். இரட்டை இலை இந்த மைத்தான் வெட்டியினுடைய மண்ணின் மைந்தர்கள், இந்த பெரியோர்கள், தாய்மார்கள், குறிப்பாக எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கிற இந்த இளம் சிங்க குட்டிகள், தங்கங்களை இந்த நேரத்தில் வணங்கி வாழ்த்தி இப்போது.